நல்லா மொறு மொறுன்னு ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ஒரு சிம்பிளான ஸ்நாக்கை டக்குன்னு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டில் கோதுமை மாவு இருந்தால் போதும், டக்குன்னு இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். குறைஞ்சது ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் தான் டைம் எடுக்கும். அதுக்கு மேலே வந்து டைம் எடுக்கவே எடுக்காது. சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா கிறிஸ்பியாக ஒரு சிம்பிளான டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். கோதுமை மாவு இருந்துச்சுன்னா டக்குன்னு நீங்கள் வந்து வீட்டில் இந்த ஸ்நாக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கே நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நல்லா மொத்த மொத்தமாக நம்ம வந்து ஸ்நாக் வந்து செஞ்சுருப்போம். ஆனால் அந்த கட்ட கட்டெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக சாப்பிடவே அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மாவு பிசையறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மைதாவில் கூட செய்யலாம். நான் வந்து கோதுமையை யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு ஸ்நாக் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் மாவோட அளவை அதிகப்படுத்திக்கோங்க. நான் கடைசியாக ஸ்நாக்ஸ் செஞ்சதுக்கப்புறமா எவ்வளோ அளவு வந்திருக்குன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து கொஞ்சமாக செஞ்சுக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் ஓமம் எடுத்துக்கிட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சுட்டு இது போல் நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ப்ளைனாக பண்ணுறேன். உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வரமிளகாவை நீங்கள் மிக்சியில் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதான் சில்லி ஃப்ளேக்ஸ், அது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கிறேன். ரொம்ப இலக்கமாக மிக்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் கெட்டியாக வந்து மாவு பிசைஞ்சிக்கலாம். பூரிக்கு எப்படி மாவு பிசையுமோ நல்லா கெட்டியாக அது போல் பிசைஞ்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி நான் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு சின்ன கப்பில் 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நெய் வெண்ணெய் எதுவுமே இல்லை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து நெய் சேர்த்து பண்ணுறேன். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் க்ரீமியாக இருக்கணும், அப்போ தான் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மாவை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். மொத்தமாக எனக்கு 6 உருண்டைகள் வந்திருக்கு. இப்போ ஒவ்வொன்றத்தையும் எடுத்து நம்ம மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக மாவு போட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் மெல்லிசாக வந்து நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இதே போல் மீதி இருக்கிற எல்லா உருண்டைகளையும் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்திருந்த 6 உருண்டைகளையுமே நான் வந்து தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரே சைஸ்க்கு முடிஞ்ச அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க ரவுண்டாக. இப்போ ஒவ்வொரு லேயருமே எடுத்து நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மைதா மாவு கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டு நெய் வந்து போட்டு க்ரீமியாக ரெடி பண்ண பாருங்கள். அதை வந்து ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரஷ் மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை வச்சு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த மாதிரி கையிலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு லேயர் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் திரும்ப இதுக்கு மேலே ஈவனாக எல்லாத்தையும் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். எல்லா லேயருமே இது போல் நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ 6 லேயருமே செட் பண்ணிக்கிட்டேன். கடைசியாக இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்குது. மேலேயும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மடித்து நம்ம வந்து இப்போ தேய்க்க போகிறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டைட்டாக வந்து உருட்டிக்கலாம். இப்போ திரும்ப வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படி தேய்ச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் இந்த அளவுக்கு மொத்தமாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து கத்தி வச்சு பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய பீசஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் மொத்தமாக வந்து இருக்குது. இது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெயை வந்து கடாயில் ஊற்றி வச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டா நல்லா எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ ரெடி பண்ணியிருக்கிற மாவை எடுத்து ஒவ்வொரு பீஸாக அப்படியே எண்ணெயில் எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கு அப்புறமா கொஞ்சம் லைட்டாக வந்து ஸ்டவ்வை குறைச்சிக்கலாம். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, எண்ணெய் அதிகமாக குடிச்சிரும். ரொம்ப ஃபுல்லாக வைக்கும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் வந்து கலர் மாறின மாதிரி இருக்கும், ஃப்ரை ஆன மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே வந்து வெந்திருக்காது. ஏன்னா நம்ம கொஞ்சம் மொத்தமாக வந்து கட் பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் லைட்டாக மட்டும் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கிட்டே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்பப்போ அப்படியே கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மேலே கலர் மாறி வர வரைக்கும் நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகரண்டியில் எடுத்துக்கலாம். இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெய் நல்லா வடிஞ்சு வந்துடும். நான் சொன்ன மாதிரியே தீயை ரொம்ப ஃபுல்லாக வைக்காமல் கொஞ்சம் லைட்டாக குறைச்சி வச்சுட்டு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். கொஞ்சம் மொத்தமாக நம்ம கட் பண்ணி சேர்த்துருக்கிறதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 1.5 கப் கோதுமை மாவு தான் எடுத்திருந்தேன். அதுக்கே ஒரு தட்டு ஃபுல்லாக நமக்கு ஸ்நாக் வந்து கிடச்சிருக்கு. டக்குன்னு ஈவினிங் வீட்டில் இருக்கிற ஒரு 4-5 பேர் சாப்பிட்றதுக்கு தேவையான ஸ்நாக் வந்து செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு 1.5 கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. நல்லா வயிறு ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம சாப்பிடணும் ஒரு 2-3 நாளைக்கு அப்படின்னா மாவோட அளவு அதிகப்படுத்திக்கோங்க. இது கூட நம்ம எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணல, வெறும் சீரகம், ஓமம், உப்பு இது மட்டும் தான் போட்டிருக்கோம். ஆனால் அதோட ஃப்ளேவரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம கொஞ்சம் மொத்தமாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணியிருந்தாலும் சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். அது பாருங்கள், உள்ளே வந்து ஹார்டாக இருக்காது. நம்ம ஸ்வீட்லாம் வந்து பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஸ்வீட் பிஸ்கெட், டைமண்ட் பிஸ்கெட்லாம் ஒரு சிலர் வந்து உள்ளே ரொம்ப ஹார்டாக இருக்குது, கடிச்சு சாப்பிடவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட்லேயே கூட ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து உள்ளே ஹார்டாகவே இருக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட ஒரு சிம்பிளான ஸ்நாக் தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதிலே நம்ம பப்ஸ்க்கெல்லாம் மேலே லேயர் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட பண்ணலாம். நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு அந்த மாதிரி ரெசிபி ஷேர் பண்ணுறேன். நல்லா லேயர் லேயராக வந்து அப்படியே பப்ஸ் மாதிரி தெரியறதுக்கு, பப்ஸுக்கு மேலே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தெரியறதுக்கு வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன்.
இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஸ்நாக்கு டக்குன்னு செய்யணும் அப்படின்னா இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.